Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோ சொல்லியிருப்போம், அவெஞ்சர் பண்டில் ஒரு பண்டில் நம்ம ஃப்ரீ ஃபயரில் வரப்போகுது அப்படின்னு. நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ஈவெண்ட் நம்ம ஃப்ரீ ஃபயரில் வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் பண்டில் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த ரெட் கலர் பண்டில் ஒன்று, அதுக்கப்புறம் அந்த டிராகனோக்கான ஸ்கின்னு, அதுக்கப்புறம் அந்த யூசிக்கான ஸ்கின்னு. இதில் நீங்கள் இந்த ரெண்டு பண்டில் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இரநூறு யூனிவர்சல் டோக்கன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும். சரி ஓகே, இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு யூனிவர்சல் ரிங் டோக்கன் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை வச்சு நம்ம இப்போ ஸ்பின் பண்ணி பார்ப்போம், நம்ம கிடைக்குதா இல்லையா பார்ப்போமா. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஸ்பின்னாக பண்ணிடலாம். ஏன்னா ஒரு ஒரு ஸ்பின்னாக பண்ணோம் அப்படின்னா கொடுக்க மாட்டேன், எனக்கே தெரியும். ஏய் என்னடா அஞ்சு தடவையும் ஒவ்வொரு டோக்கனாக தராங்க, இதெல்லாம் சரியான ஸ்கேம்டா கைநாடே. இன்னும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ரெண்டு ஓச்சர் பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ நம்ம என்னன்னா நம்மளால் ஒவ்வொரு ஸ்பின்னாக தான் பண்ண முடியும். ஒரு ஸ்பின் பண்ணி பார்ப்போம், என்ன கிடைக்குது. பரவாயில்ல, இதுலாச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டோக்கன் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டோக்கன் தான் கொடுத்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வயிற்றுச்சலாக இருக்குது. அடுத்து என்ன, மறுபடியும் ஒரு டோக்கனா? ரைட்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு ஸ்பின் பண்ணியிருக்கேன். ஏழு ஸ்பின்னில் வந்து எனக்கு வெறும் எட்டு டோக்கன் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு.